வணக்கங்க. இந்த நெல்லில் வந்து பாதிப்பு குருத்து அழுகலால் வந்திருக்குங்க. அந்த குருத்து பூச்சிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால், பூமியிலேருந்து அரை அடி ஆழத்தில் இருக்கும். அரை அடி ஆழத்தில் இருக்கும். அந்த அரை அடி ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பூமியிலேருந்து அரை அடி உயரத்தில் அங்கே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கீழே தரையில் கொடுக்கக்கூடிய பாசனத்தை முதல் நிறுத்தணும். சரிங்களா? பாசனத்தை நிறுத்திடுறோம். அடுத்து வந்து தரைவழி எந்த இடுபொருளும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த புழு போய் அந்த பயிரோட தண்டில் போய் உட்காந்துருக்கும், ஓட்டை போட்டு உள்ளே உட்காந்துருக்கும். அப்போ கீழேருந்து பயிருக்கு போகக்கூடிய எந்த விதமான உணவையும் அது தடுக்கிற மாதிரி அமைப்பில் இருக்கும். அதனால் தரைவழி கொடுக்கக்கூடாது, எதுனாலும் தெளித்து கொடுங்க. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, நீங்கள் கொடுக்கக்கூடிய இடுபொருளை, அதாவது கற்பூர கரைசல் மாதிரியான பாதுகாப்பு பொருளை பயிர்கள் மேலே தெளிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரேயரை ரெண்டு வரிசைக்கு நடுவில் வச்சு அந்த வாயை அதுக்குள்ளே வச்சு அப்படியே அடிச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அது மேலே பட வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? ஆனால் என்னை பொறுத்தளவில் புழு வெளியே வந்திருக்கிறப்ப நீங்கள் கற்பூர கரைசல் அடித்தா பிரயோஜனப்படுங்க. நம்ம அடிக்க வேண்டிய திரவம் வந்து அதுவாக நகர்ந்து போய் எங்கே புழு இருக்கோ அதை தொடணும் அப்படிங்கிறப்ப அந்த வேலையை கற்பூர கரைசல் செய்யாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன செய்யலாம்னா, பெவேரியா பேசியானா அப்படிங்கிற அந்த திரவத்தை பயன்படுத்தலாம். அந்த திரவம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 75 மில்லி கலந்து அது கூட 50 கிராம் மைதா மாவு அல்லது அரிசி வடிகட்டின கஞ்சி 2 டம்ளர் கலந்து தெளிக்கலாம். அதனால் என்ன நன்மை அப்படின்னா, ஒரு நெல் மேலே அது பட்டுருச்சு அப்படின்னா நெல்லில் இருக்க ஈரத்தை பயன்படுத்தி அது வளர ஆரம்பிக்கும். அது பரவி போகிறப்ப அது எந்த இடத்துல அந்த புழு இருக்கோ அந்த புழுவை தொட வாய்ப்பு இருக்குது. அப்படி தொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த புழு இருக்காது, நமக்கு இந்த பிரச்சனை அதிகமாகாது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது நெல் வயலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. அதே நேரத்தில் நெல் வயலில் மேலே ஒரு பூ வந்து கதிர்கள் முத்துற வரையிலும் உள்ள காலத்தில் கதிர்நாவாய் பூச்சி நம்ம பயிரை கடிக்குதா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சுக்கணுங்க. அப்படி கடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதற்கு நம்ம கதிர்நாவாய் பூச்சிகளை விரட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான கரைசல்கள் நம்மகிட்ட இருக்குங்க. அந்த கரைசல்களை கொடுத்து அதை விரட்டிக்கணுங்க. இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த நேரங்களில் குருத்து பூச்சி மற்றும் கதினாவாய் பூச்சிகள்லேருந்து தாக்குறதுக்கு ரொம்ப கவனம் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உற்பத்தி இழப்பு ஏற்படாமல் இருக்கும். நன்றிங்க.